இந்த மூணாவது பாசுரத்தில் ஆண்டாள் இந்த நோன்பு இருக்கிறனால நாடு எப்படி செழிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஓங்கி உலகளந்த
ஓங்கி உலகளந்த
உத்தமன் பேர்பாடி
உத்தமன் பேர்பாடி
நாங்கள் நம் பாவைக்கு
நாங்கள் நம் பாவைக்கு
சாற்றி நீராடினால்
சாற்றி நீராடினால்
தீங்கின்றி நாடெல்லாம்
தீங்கின்றி நாடெல்லாம்
திங்கள் மும்மாரி பெய்து
திங்கள் மும்மாரி பெய்து
ஓங்கு பெருஞ்சென்னல்
ஓங்கு பெரும் சென்னல்
லூடு கயல் உகல
லூடு கயலுகல
பூங்கு வளை போதில்
பூங்குவளை போதில்
பொறிவண்டு கண்படுப்ப
பொறிவண்டு கண் படுப்ப
தேங்காதே புக்கிருந்து
தேங்காதே புக்கிருந்து
சீர்த்த முலைப்பற்றி
சீர்த்த முளை பற்றி
வாங்க குடம் நிறைக்கும்
வாங்க குடம் நிறைக்கும்
வள்ளல் பெரும் பசுக்கள்
வள்ளல் பெரும் பசுக்கள்
நீங்காத செல்வம்
நீங்காத செல்வம்
நிறைந்தேலோர் எம்பாவாய்.
நிறைந்தேலோர் எம்பாவாய்.
மாணிக்க வாசகர் இந்த பாட்டில் உள்ள படுத்துன்னு இருக்கிற பொண்ணை கதவு தட்டி கதவு திறந்து வெளில வா அப்படின்னு கூப்பிடுற மாதிரி அமைஞ்சிருக்கு. முத்தன்ன வெண்ணகையாய்
முத்தன்ன வெண்ணகையாய்
முன்வன் எதிரெழுந்தென்
முன்வன் எதிரெழுந்தென்
அத்தனானந்தன்
அத்தனானந்தன்
அமுதன் என்றல்லூரி
அமுதன் என்றல்லூரி
தித்திக்க பேசுவாய்
தித்திக்க பேசுவாய்
வந்துன் கடை திறவாய்
வந்துன் கடை திறவாய்
பத்துடையீரீசன்
பத்துடையீரீசன்
பழ அடியீர் பாங்குடையீர்
பழ அடியீர் பாங்குடையீர்
புத்தடியோ புன்மை
புத்தடியோ புன்மை
தீர்த்தாட்கொண்டார் பொல்லாதோ
தீர்த்தாட்கொண்டார் பொல்லாதோ
எத்தோ நின் அன்புடைமை
எத்தோ நின் அன்புடைமை
எல்லாம் அறியோமோ
எல்லாம் அறியோமோ
சித்தம் அழகியார்
சித்தம் அழகியார்
பாடாரோ நம் சிவனை
பாடாரோடம் சிவனை
இத்தனையும் வேண்டும்
இத்தனையும் வேண்டும்
எமக்கெலோரெம் பாவாய்.
எமக்கெலோரெம் பாவாய்.
மீண்டும் நாளை சந்திக்கலாம்.